Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி அரிசி பருப்பு சாதம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பருப்பு சாதத்துக்கு அரிசி ஒரு கப் எடுத்துக்கோங்க. அரிசி ஒரு கப் எடுத்திங்கன்னா கால் கப் துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் ஒன்று போல் தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். மூணு தடவை நல்லா கழுவிட்டேன். தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. பருப்பு சாதம் சைட் டிஷ்க்கு நம்ம உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் வச்சு ஒரு சைட் டிஷ் பண்ணிடலாம். கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. இல்லை ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய் வத்தல் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன வெங்காயம் இருபது கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கின உடனேயே மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. வத்தத்தூள் வந்து அரை டீஸ்பூன் போதும். நமக்கு அரிசி பருப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டையும் இந்த எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு நிமிஷம் எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வதக்கி விட்ட உடனே ஒரு சின்ன தக்காளி இப்படி பெருசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் அது கூட சேர்ந்து கொஞ்சம் லைட்டாக ஸ்மூத் ஆகிற வரைக்கும் கிண்டி விட்டுக்கோங்க. பாருங்கள், தக்காளி இந்த அளவுக்கு கொஞ்சம் சாஃப்டான உடனே தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கப் அரிசியும் கால் கப் பருப்பும் எடுத்தோம். ஒன்றே கால் கப் மூணு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம் ரைஸுக்கு. இப்போ நம்ம பருப்பு அரிசியும் ஊற வச்சுருந்தோம்ல, இப்போ இதை ஆட் பண்ணிக்கோங்க. அரிசி பருப்பு ஊற வச்ச தண்ணி ஒரு கால் டம்ளர் இருக்கும். அந்த மெஷர்மெண்ட்டோட தான் இருக்குது, அந்த அளவோட தான் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணியிருக்கேன் தண்ணி. இப்போ லைட்டாக கிண்டி விட்டுருங்க. இதை மூடி வச்சு ஒரு மூணு விசில் வர வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பருப்பு சாதத்துக்கு உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் வச்சு ஒரு சைட் டிஷ் பண்ணிடலாம். இதே மாதிரி சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம்.
எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொட்டினோடனே ஒரு வத்தல் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெயில் லைட்டாக ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. நம்ம உருளைக்கிழங்கையும் கத்திரிக்காயும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அந்த உருளைக்கிழங்கையும் கத்திரிக்காயும் இந்த எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணாமல் அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கோங்க. கத்திரிக்காயும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் நமக்கு நல்லா ஃப்ரை ஆகிட்டு வந்திருக்கு. கத்திரிக்காயும் நமக்கு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். உருளைக்கிழங்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் பொரியல் ரெடி ஆயிட்டு. இதை இப்போ எடுத்து வச்சிடலாம் தனியாக. இதுக்கு மேலே கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. சூப்பரான உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் சைட் டிஷ் நமக்கு ரெடியாக இருக்குது. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு நமக்கு பருப்பு சாதம். இதுக்கு மேலே பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை மல்லிக்கீரையும் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே துருவன தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பருப்பு சாதம் நல்லா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன் பாட் ரைஸ் இது. மாதம்பட்டி ரங்கராஜ் சாரோட ரெசிபி இது. இதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், டேஸ்டியான சூப்பரான பருப்பு சாதம் நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ இதில் மிளகும் ஜீரகமும் நல்லா க்ரஷ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்று ரெண்டாக இடித்து வச்சுக்கோங்க. இப்போ இது மேலே தூவிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சூப்பரான அரிசி பருப்பு சாதம். மழைக்கு இப்படி சுட சுட குயிக்காக செய்து சாப்பிடுங்க. ஊறுகாய் வச்சுக்கலாம். கெட்டியான தயிர் எடுத்துக்கோங்க. தயிர் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சோம்ல உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் பொரியல், இதை ஆட் பண்ணிக்கலாம்.
அரிசி பருப்பு சாதம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தானா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.